இப்போ விண்கலன்கள் பத்தி நீங்க முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த விண்கலம் வந்து அடுத்த மாதம் நிறைய நாள் நம்ம கண்ணுக்கு தென்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்கலத்தினால ஏதாவது நம்ம உலகத்துக்கு பாதிப்பு இருக்கா, இல்ல தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா சார்?
கண்டிப்பாக இது வர்றதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் முக்கியமாக ஒரு மிகப்பெரிய அரச குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசரோ இல்லைன்னா ஒரு சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஆளுங்களோ இல்லைன்னா ஒரு பிரைம் மினிஸ்டரோ அங்கேருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ ஒரு முக்கியமான கண்ட்ரியில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இந்தியாவில் கிடையாது. இந்தியாவில் எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் அது நடக்காது. அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்க தலைவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ரெண்டு மாநிலங்கள் அரசியல் பெரிய குழப்பங்களை ஏற்படுத்திக்கின்னு அதுக்கான பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. அதே நேரத்தில் இது வர டைமில் மிகப்பெரிய மழைகள் பெய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த மாதம் நமக்கு எண்டுக்குள்ளே, அதாவது 23ஆம் தேதி இல்லை 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி இல்லை 23ஆம் தேதி அந்த எண்டுக்குள்ளே மிகப்பெரிய மழை வரும். இப்போயே நம்ம ஒரு நாள் தாக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக மழை இருக்குது. மழை அடுத்த மாதமே நமக்கு வந்துடுது. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இந்த மழை மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தும், நிறைய தண்ணிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய புயல் வரா மாதிரியா இருந்து புயல் போயிடும். ஆனால் வேறு மாநிலம், ரெண்டு மாநிலத்தில் மிகப்பெரிய, அதாவது கர்நாடகா இருக்கலாம், இல்லைன்னா ஹூப்ளி இருக்கலாம், அதுக்கு தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கள் மிகப்பெரிய வெள்ளத்தில் முழுகக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்புகளில் ஒரு வெள்ளை கண்ட்ரி, அதாவது லண்டனாக இருக்கலாம், இல்லைன்னா யூரோப்பாக இருக்கலாம், இந்த மாதிரி கண்ட்ரியில் பண புழக்கங்கள் இல்லாமல் அவங்களுக்கு வந்து உணவு வழிகள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உணவு பற்றாக்குறையினால சில கண்ட்ரிகள் வந்து பிரச்சனையாகக்கூடிய பார்ப்போம், சில போராட்டங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த வால் நட்சத்திரத்தினால ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வால் நட்சத்திரம் வரக்கூடிய நிலைமைகள் இந்த கூர்மையை காட்டுறதுக்கான வருது. இது இன்னைக்கு நேற்று வரல, 80,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக இது வந்தது வந்து 1968லேயும் ஒரு இடத்துல வந்திருக்கு. ஸோ இதோட நிழல்கள் அந்த டைமில் மீடியாவோட வழி இல்லை. அதே நேரத்தில் அப்போது போர்க்களங்கள் ஏற்பட்டது. ஸோ 1969 நிறைய போர் வழிகள் ஏற்படுறதுக்கான நிலைமைகள் இருந்தது. அதனால் சில கண்ட்ரியில், அதாவது சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ்லாம் இந்த ஃபைட்டு, சண்டை, போர் ஏற்படுறதுக்கான சலனங்கள் உண்டு. அந்த போர் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். அது மூலிமா நிறைய பொருட்கள் நமக்கு கிடைக்காம போகும். சில பொருட்களை வந்து அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வரும். 2025 4ஆம் மாதத்துக்குள்ளே சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். சில பொருட்கள் வந்து அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அப்போது சில பொருட்கள் டிமாண்ட் ஆகும், சில உணவுப் பொருட்களே டிமாண்ட் ஆகும். அந்த டிமாண்ட் ஆகக்கூடிய நிலைமைகள் கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அந்த மாதிரியா இந்த தங்க வெள்ளிகள்லாம் ஏறி ஒரு சட்ட நிலையில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல விழும். ஆனால் இந்த நிலையில் வந்து எதிர்பார்க்காத நிலைமையாக இருக்கும். எல்லாம் ஏறக்கூடிய ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். அதே மாதிரியா ஒரு மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கும். அவரை சடனாக அரெஸ்ட் பண்ண வேண்டிய நிலைமை வரும். இல்லை அவர்னால பண்ணக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுறதுனால வரும். சில ஸ்கேம் இந்த ஷேர்ஸில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். சில பேங்க் ரெண்டு பேங்க் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். எல்லாமே இதெல்லாம் எதிர்பார்க்காம நடப்போம். யாருமே நம்ம வந்து இதை எந்த மாதிரி நடந்திருக்குமான்னு அந்த செய்தியை நம்ம செஞ்சிருக்க முடியாது. அந்த நிலைமைகள் ஏற்படும். அது மூலிமா சில கரப்ஷன்ஸ் நல்ல கரப்ஷன் ஆகிடும். புரியுதா? நல்ல ஒரு வழிக்கு வரக்கூடிய நிலையெல்லாம் இதெல்லாம் காட்டுறதுக்கு. ஸோ இதெல்லாம் காட்டுறதுக்கு காரணம் என்ன, ஒரு நல்ல வழிக்கூடிய நிலைமை, எல்லாமே கவனமாக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். அது இல்லாமல் இந்த வால் நட்சத்திரம் மூவ் ஆகக்கூடிய நிலைமை 9 நாளோ இல்லை 13 நாளோ இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ அந்த 9 நாளோ இல்லை 13 நாளோ இருக்கிறப்போ 2025 7ஆம் மாதம் வரைக்குமே நமக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமான பிரச்சனைகளை நோக்கக்கூடிய நிலைமைகள் வரும். அதே நேரத்தில் சில கண்ட்ரியில் ஒரு முக்கியமான இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரியோ இல்லைன்னா ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய இப்போ இந்தோனேஷியாவில் எரிமலை வருது, அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக கடலில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை. ஸோ அந்த கடலில் வந்து நெருப்பு இல்லை கடலில் வந்து சண்டை போட்டுக்கிறது, கடல் வலிமமாக சில போர்கள் அந்த கடல் நேரத்தில் போர் நடக்கிறதுக்கோ இல்லை அங்கேருந்து நெருப்பு உருவாகிறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வரக்கூடிய அந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்து தர்மசாஸ்திரம் பார்த்தா 125 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு விண்கலங்கள் வந்து நம்மளை வந்து பார்க்கும். அதாவது வால் நட்சத்திரம் வந்து நம்மளை பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிமலைகள் வரும், ஸோ எரிக்கோள்கள் வரும். ஆனால் பூமியை நோக்கி வருமே தவிர பூமியை நோக்கி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஆகும். ஆனால் இந்த வால் நட்சத்திரம் பின்னோக்கி வரும். இது பின்னோக்கி வந்து திரும்ப நேராக வந்து திரும்ப வேறு பக்கமாக போகும். அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கிறதுனால எங்கெல்லாம் அது போல கண் பார்வைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் வரும். இதுக்கு வந்து சனியோட பார்வையும் இருக்குது. அந்த சனியோட பார்வை இருக்கிறதுனால தான் இந்த போர்க்களங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார்.